To make silence the whistle blower அப்படிங்கிறது மாதிரி, யார் பிரச்சனை இருக்கிறதுன்னு சொல்கிறாங்களோ அவங்கள அடக்கிட்டோம்னா போதும், பிரச்சனையே இருந்தால் கூட அது வெளியில் தெரியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த திராவிட மாடல், அந்த திராவிட மாடல் அரசனுடைய காவல்துறை வந்துருச்சான்னு தெரியல. இப்போ சமீப காலமாக ஒரே ஒரு முதுகெலும்போடு செயல்படக்கூடிய ஒரு பத்திரிகை அப்படின்னா தினமலர் தான். அந்த தினமலர் வீக்லி ஒரு விஷயம் ஒன்று போடுறாங்க, அன்னன்னைக்கு நடக்கிறதும் போடுறாங்க. இன்னைக்கு எத்தனை கொலைகள் தமிழகத்தில் நடந்திருக்கு, அப்புறம் ஒன் வீக்கில் இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் எத்தனை கொலைகள் நடந்திருக்குது, அதில் எத்தனை அரசியல் கொலைகள் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம எளிதாக புரிந்து கொள்வதற்காக அவங்க போடுறாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் போட்டு மக்கள்கிட்ட பீதியை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி, அப்படின்னா அப்படி நடக்கலையா அப்படின்லாம் கேட்காதீங்க. அதற்கு உடனே டிஜிபி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இவர் போன வருஷம் கொன்னாரா, அவரை இவங்க இந்த வருஷம் கொண்டு இருக்காங்க, அவரை கொன்னது அவங்க அண்ணன் பையன் கொண்டு இருக்கான், இவரை பக்கத்து வீட்டுக்காரன் சொ சொத்து தகரால கொண்டு இருக்கான், இது மாதிரி அவங்கவுங்க பிரச்சனைக்கு அவங்கவுங்க கொண்டு இருக்காங்க. கொலை நடந்திருக்குது, அந்த கொலையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மாதிரி ஒரு செய்தியாக ஏன் கொடுத்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு. அதாவது என்னென்னா, கொலைகள் நடந்தால் அதை ரிப்போர்ட்டே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படின்னு அதில் பார்க்குறோம். பெரும்பாலான அரசியல் கொலைகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையிலிருந்து பார்க்குறோம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். காவல்துறையுடைய இந்த செயல்பாடை எப்படி பார்க்க?
அதாவது பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அண்ணன் என்ன சொல்லுவாங்க, அண்ணன் அடித்தது தப்பு இல்லை, அண்ணி பார்த்தது தப்பு.
அடிச்சு அன்னி பார்த்தது தப்பு.
அப்படித்தான் காவல்துறை பற்றி சொல்ல முடிகிறது. வேற என்ன சொல்றது? ஒரு காலத்தில் பஞ்சாப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தினசரி வந்து ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு, கொலை என்ற செய்தி பஞ்சாப் பற்றி செய்தித்தாள்கள் வந்து கொண்டே இருக்கும்.
இருபது
இன்னைக்கு பஞ்சாப் வந்து அமைதி பூங்காவாக மாறிடுச்சு தமிழகத்தை பொறுத்து ஒப்பிட்டு நோக்கும்போது. தமிழகத்தில் அதே போல செய்தித்தாள், அதாவது நான் சொன்ன செய்தித்தாள்னா தினமலர் செய்தித்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற செய்தித்தாள் வராது, அரசுக்கு ஆதரவான செய்தி தானே வரும். தினசரி ஒரு கொலை இரண்டு கொலை எப்படி அதில் வந்து ஒரே நாளில் ஆறு கொலை, ஒரு அதிமுக பிரமுகர் உட்பட ஆறு கொலை ஒரே நாளில் நடந்திருக்கிறது. அந்த செய்திக்கு மறுமொழியாக என்ன சொல்லியிருக்கிறாரு, இப்ப இந்த ஒரே நாள் ஆறு கொலை நடந்திருக்குன்னு சொன்னா இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்குள்ளாயிருக்கு, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று நம்பிக்கை தர வேண்டிய போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு மறுமொழி இப்படி சொல்லியிருக்காங்க, கொலையெல்லாம் நடந்தது தப்பு இல்லை, கொலையை பத்தி செய்தி போட்டா தப்பு, நீ பீதியை ஏற்படுத்துகிறாய்.
அதே
அப்ப என்ன இதன் மூலம் புரிய வைக்கிறாங்கன்னா, அமைதியை ஏற்படுத்தக்கூடிய திராணி இந்த அரசுக்கோ காவல்துறைக்கோ இல்லை, அது பாட்டு நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு ஜஸ்டிபிகேஷன், ஒரு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதை நியாயப்படுத்துதல்.
இப்ப இது தமிழக காவல்துறை எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து திமுக ஆட்சியில ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ராமானுஜம் ஒருத்தர் இருந்தார், டிஜிபியா இருந்தார். பல ஹிந்து தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டு அதை பத்தி பெரிய பிரச்சனையாகி நம்மெல்லாம் பேசணும். அதை பத்தி சிடிவியில் பேசியிருக்கோம். பெரிய அளவில் ஹிந்து முன்னணி போராட்டம் நடத்தியது, அதை பற்றி சிடி வெளி வெளிவந்தது. அப்ப என்ன சொன்னார்னா இவர், இது வந்து லா அண்ட் ஆர்டர் பாடம் ப்ராப்ளம் கிடையாது, சட்டம் ஒழுங்கு சீர்குலையவில்லை, அந்த ஒவ்வொரு ஹிந்து தலைவர் கொலைக்கும் தனிப்பட்ட இன்னொரு வன்மம் தான் காரணம், வெஞ்சன்ஸ், அது ஒரு சாதாரண குற்றம் என்பது போல சித்தரித்தார், தனிப்பட்ட காரணம்.
தனிப்பட்ட காரணங்கள்.
ஆகவே இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலையவில்லை என்பதை மறைப்பதற்காக காலங்காலமாக தன்னுடைய கையாலாகத்தனத்தை மறைப்பதற்குரிய அந்த தன்மை ஜெயலலிதா ஆட்சியிலும் சரி இப்பவும் சரி இந்த தமிழக காவல்துறை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதற்காக இந்த செய்தியை நான் சொன்னேன். ஆட்சி மாறினாலும் காவல்துறை அப்படிதான் இருக்கிறது. அதுவும் திமுக ஆட்சியில் இன்னும் ஒரு படி மேலே போயிருக்கிறது. இது நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப பாருங்க, சமீபத்தில் ஏதோ ஒரு செய்தி, ஒருத்தர் மாடு காணணும் போனா அவனை பிடிச்சு அடிக்கிறாங்க.
ம் நீ நீ ரொம்ப புத்திசாலி மாதிரி ஆர்டிஐயில் கேட்குறியா?
தொடர்ந்து இதே போல செய்திகள், ஆஹ் அவனை போட்டு அடிக்கிறாங்க. அப்ப எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான் அவன்? காவல்துறை உங்கள் நண்பன் சொல்றான். சாதாரண ஒரு காவல்துறை ஒரு ஆள் போய் காவல்துறை தான் பண்ணணும், வேற எங்க பண்ண முடியும்? அபிஷியலி அதான் நிர்வாக அமைப்பு. மக்களுடைய பிரச்சனைகளையோ இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கையோ கவனிக்கக்கூடிய நிர்வாக அமைப்பு காவல்துறை. அங்கதானே போய் இது பண்ண முடியும். அப்போ காவல்துறை கட்சிக்கான துறையா இல்ல மக்களுக்கான துறையா? இந்த கேள்வி வரும் இல்லையா சாமானிய மக்களுக்கு. இப்போ அண்ணா நகர்ல பாருங்க, ஒரு ஒரு ஆறு வயசு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக வன்கொடுமை பண்ணி அவங்க மருத்துவ பரிசோதனை பண்ணி இந்த அவங்களுடைய பிறப்புறுப்புல ரப்சர் ஆயிருக்கு, பல முறை வந்து அந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்கார் அப்படிலாம் செய்தி வந்து கேஎம்சியில் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
வேற பாலியல் ரீதியாக பாதிக்கப்படும் ரிப்போர்ட்.
அந்த ரிப்போர்ட் வாங்கி கூட அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணல, எஃப்ஐஆர் போடலை. மாறாக அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த பெண்ணுடைய தாயாரை மிரட்டி இருக்கிறார்கள் அந்த காவல்துறை அதிகாரி. வேலியே பயிரை மேய்ந்தது போல. இந்த மாதிரி ப பல தமிழ் பழமொழிகள்லாம் இருக்கும். எல்லாம் வந்து நம்ம திமுக ஆட்சியை நம்ம சரளமா உபயோகப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். எல்லா உதாரண ஆ
அவர் அந்த திமுக ஆட்சியில் ஸ்டாலின் வேணா அதை தப்பாக அந்த பழமொழியை சொல்லலாம், நம்ம கரெக்டாகவே சொல்லலாம்.
ஆமா, அவர் பயிரே வேலியை மேய்ந்தது போலன்னு சொல்லுவார் அவர், நம்ம தெரியா தெரியாத சொல்லுவார்.
அதுக்கு
ஓகேங்களா? இதே பாருங்க, திருமருதூர் என்ற ஊர்ல இதே போல ஒரு பெண் ஐடிஐ படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இதே போல அதை பண்ணும்போது இப்போ வீடியோ எடுத்து மிரட்டி மிரட்டி திருப்பி அந்த மாதிரி செய்து அப்புறம் திருப்பி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தா போலீஸ் தரப்பை மிரட்டி இருக்கிறார்கள்.
வீடியோ
இங்கே சென்னையிலிருந்து மைக்ரோ பயாலஜி படிக்கக்கூடிய ஒரு பெண் தஞ்சாவூருக்கு போயிருக்காங்க. தஞ்சாவூர் போகும்போது கேங் ரேப், அந்த கேஸ் வந்து விக்டிம் கேஸ் வந்து வாங்க மறுத்திருக்கிறார்
அது. அதே போல் மருத்துவமனையிலையும் மருத்துவமனையிலையும் ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக கொடுக்கலைங்கிற செய்தியும்.
அந்த எஸ்ஐ. கொடுக்கல. எஸ்ஐ அப்புறம் வந்து பெரிய போராட்டம் பண்ணி எஸ்ஐ வந்து தற்காலிகமாக சஸ்பென்ஷன் செய்யப்பட்ட பிறகுதான் எஃப்ஐஆர் போடப்படுகிறது. இதே தமிழக காவல்துறையுடைய லட்சணம் இதுதான்.
இப்போ இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் அந்த மகாவிஷ்ணு பயன்பட்டிருக்கிறாரோ?
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம செய்தியில் செய்தியில் பேசணும். சென்ற மாதம் வந்து இதே போல சாலி கிராமத்துல ஒரு பிளஸ் டூ மாணவி பாலியல் பர்த்டே பார்ட்டிக்கு போனவங்க போனவங்க இந்த மாதிரி தொடர்ந்து பல செய்திகள்.
அவன் பர்த்டே பார்ட்டிக்கு போனது பட்டு
ஆகவே சட்டம் ஒழுங்கு கிட்டத்தட்ட இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகத்திலே மோசமான சூழ்நிலை இருக்கிறது. இதை பூசி மறைப்பதற்காக இப்படி காவல்துறை ஒரு வேலை செஞ்சிருக்கு. நாங்களாம் சட்டம் ஒழுங்கெல்லாம் பார்க்க முடியாது, இப்படிதான் இருக்கும் என்று சொல்வது போல காவல்துறையுடைய செயல்பாடு இருக்கிறது. ஸ்டாலின் வந்து அவர் தான் உள்துறை பார்க்கிறார் இல்லையா, ராஜினாமா செய்யணும். உண்மையிலேயே வந்து நேர்மையான ஒரு ஆட்சி நடத்தக்கூடியவராக இருந்தால் உள்துறை அவர் பார்க்கக்கூடிய காரணத்தினால் இந்த அளவுக்கு வந்து சீர்குலைந்திருக்க சட்டம் ஒழுங்கு ராஜினாமா செய்யணும். தமிழகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்கள் முழுக்க வந்து திமுகவுடைய கைப்பிடியில் இருக்கு. எந்த ஊடகமும் ஏதோ தினமலர் மாதிரி சில பேர் கொஞ்சம் செய்தி போடலாம், அவ்வளவுதான், அது நீங்களே சொன்னீங்க. மற்றபடி எல்லா ஊடகங்களும் அவங்க கை அவங்க மீறினா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து குரல் வழியில் நெரிச்சு நெரிச்சிருவாங்க. இந்த ஊடகங்களை தாண்டி யாராவது சோசியல் மீடியாவில் எவனோ ஒருத்தன் ட்விட்டர்லையோ ட்வீட்டு ஃபேஸ்புக் எவனோ போட்டாங்கன்னா கூண்டாஸ் தான் ஜாமீன் வர முடியாத குற்றம்.
உனக்கு குண்டாஸ்.
அதாவது நீங்க வெடிகுண்டு வச்சா குற்றம் கிடையாது, இந்த மாதிரி வெடிகுண்டு வைக்கிறானேன்னு போ ட்வீட் போட்டீங்கன்னா உடனே உங்களை தூக்கி உள்ள வச்சு ஜாமீன் வராம உள்ள வச்சிருவாங்க. இது தமிழகத்தினுடைய நிலைமை. அப்ப மீடியாக்கள் அதுல எந்த அரசை எதிர்த்து செய்தி வராது, சோசியல் மீடியாவில் வர முடியாது, காவல்துறையும் ஒன்றும் செய்யாது. இதுதான் தமிழகத்துடைய நிலை. ஆகவே விடியல் ஆட்சி என்பது இதுதான் என்பதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.